கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப சின்ன வயதுல, அதாவது டீனேஜ்ல அவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட், இதை அனுபவமா வச்சுட்டு பிற்காலத்துல ஒரு பாடல் எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல் ஒரு சாகாவரம் பெற்ற பாடல். அது என்ன பாடல், என்ன அப்படி அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோல காணலாம். கவியரசர் கண்ணதாசனுக்கு அப்ப மீசை கூட முளைக்காத ஒரு பருவம், அதிகபட்சம் ஒரு 14 வயசு இருக்கலாம். அப்பவே அவர் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டு நான் ஒரு பெரிய எழுத்தாளர் ஆகக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு நம்பி ஒரு கதையை எழுதிட்டு ஒரு பத்திரிகை ஆஃபீஸுக்கு போறாரு. அங்க போய் நான் ஒரு கதை எழுதி வச்சிருக்கேன், உங்க பத்திரிகையில அதை நீங்க பிரசுரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த 80 பக்கத்து நோட்டு புத்தகத்தை நீட்டியிருக்கிறாரு. ரொம்ப பணிவான குரல்ல சொல்லியிருக்கிறாரு கவியரசர். ஆனா அங்க ஏதோ எழுதிட்டு இருந்த அந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கண்ணாடியை அப்படியே தூக்கிட்டு அப்படியே அவர் பார்த்து என்ன என்ன எழுதியிருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப கவியரசர் சொல்லியிருக்காரு ரொம்ப பயத்தோட பவ்யமா கதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த ஆசிரியர் ஓங்கி சிரிச்சிருக்காரு. நீ எல்லாம் ஏன்பா இந்த வேலையை பாக்குற, ஏதாவது வேற ஏதாவது வேலை போய் பாரு, கதை எழுதுறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை, சாமானியர்களாலாம் அப்படிலாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே கண்ணதாசனுக்கு உற்சாகம்லாம் குறைஞ்சு அப்படியே முகம்லாம் சுருங்கி போய் அந்த 80 பக்கத்து நோட்டை அப்படியே இழுத்துக்கிட்டு தலையெல்லாம் குனிஞ்சு ரொம்ப அவமானத்தோட வெளியேறி இருக்காரு கண்ணதாசன். அந்த சிரிப்பு இருக்குல்ல, அந்த கிண்டல் சிரிப்பு பல வருடங்கள் கண்ணதாசனுடைய காதுல ஒழிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த கண்ணதாசன் யாரு, எந்த ஊரை சேர்ந்தவர்? இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமத்துல இவர் பிறந்திருக்கிறாரு. எப்படியோ ஒரு 8வது வரைக்கும் அவர் படிச்சிருக்கிறாரு. அதுக்கு மேல படிக்காம வேற வேலையும் எதுவும் பார்க்காம அந்த கிராமத்திலேயே இருந்திருக்கிறாரு. ஆனா சின்ன வயசுலயே ஒரு சாமியார் மாதிரி இவருடைய மனநிலை இருக்குமா. சாயங்காலம் விளையாடுவாராம். அந்த நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்திலையும் இந்த உலகத்திலேயே இல்லாத மாதிரி ஒரு பற்று இல்லாம இருப்பாராம். அடிக்கடி என்ன பண்ணுவார்னா, இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு கண்மாய் கரையை ஒட்டி இருக்கிற ஒரு தென்னந்தோப்புல போய் உட்காந்துக்குவாராம். அங்க உட்காந்துட்டு அங்க இருக்கிற அந்த தென்னை ஓலையோடைய சத்தம், காத்து சத்தம், வண்டு, இது எல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதனால அடிக்கடி அங்க போய் உட்காந்துப்பாராம். அந்த சூழல்ல பாட்டு பாடுறதுக்கு அவருக்கு தோணுமா, பாடி பார்ப்பாராம், அவருக்கு அவரே பேசிக்குவாராம். அப்பதான் நம்ம ஒரு பெரிய எழுத்தாளர் ஆயிட்டோம் அப்படின்னு அவருக்குள்ளே அவர் சொல்லிக்குவாராம். அது ரொம்ப பெருமையாகவும் இருக்குமா. அதனால டெய்லியும் அந்த தென்னந்தோப்புக்கு போறது, உட்கார்றது, இதை பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு சின்ன பையன் டெய்லி இங்க வந்து உட்காந்துக்கிறானே, அவனுக்கு அவனே பேசிக்கிறானே அப்படின்னு இதை பார்த்தவங்க எல்லாருமே ஏன் இங்க வந்து உட்காந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம் அப்படி தெரியாம ஏதோ சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இவருக்கு தான் நம்மகிட்ட இருக்கிறது புதுவிதமான சிந்தனை, நம்ம ஒரு பெரிய ரைட்டர் அப்படின்னு தன்னை ஒரு பெரிய எழுத்தாளராகவே கற்பனை பண்ணி அவர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு கண்ணதாசன்.
அதை கற்பனை பண்ணி பார்க்கும்போது அவ்வளவு நிம்மதியாகவும் இருக்குமா, தைரியமாகவும் இருக்குமா. இந்த சூழல்ல ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் இவர் வந்து ஒரு கேலி பொருளா மாறி இருக்காரு. ஏன்னா தன்னந்தனியா பேசினா அப்படிதான் நினைப்பாங்க, எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உலகம் தன்னை வந்து கவனிக்கணும், தான் சொல்றது கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒருத்தருக்கு கிராமத்துல ஒரு சின்ன துரும்பு கூட தன்னை பத்தி தெரிஞ்சுக்கலையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாரு கவியரசர் கண்ணதாசன். அதனால யாரெல்லாம் இந்த ஊர்க்காரங்க கிண்டல் பண்ணாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் அவங்க நடமாட்டமே இல்லாத ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அங்க உட்கார்ந்தான் கற்பனை பண்ணி பார்த்துட்டே இருப்பாராம் கவியரசர். அப்படி அவர் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த கிராமத்தை விட்டு ஒரு நாள் நம்ம போகணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி ஒரு நாள் அதை செஞ்சும் பார்த்துட்டாரு. ஊரை விட்டு கிளம்பிட்டாரு கண்ணதாசன். கையில ஒரு சின்ன பெட்டி, அதுல ரொம்ப சாதாரணமா ரெண்டே ரெண்டு சட்டை, வேட்டி, பழைய புத்தகம், அவர் கதை எழுதிய அந்த நோட்டு புத்தகம், உடஞ்சி போன ஒரே ஒரு பவுண்டன் பேனா, இந்த கோலத்தோட எங்க போறது அப்படின்னு எந்த திட்டமும் பிளானுமே இல்லாம வீட்லையும் சொல்லிக்காம வீட்டை விட்டு வெளியேறி இருக்கார் கண்ணதாசன். அந்த ஊருக்கு மேற்கே ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு ஊரணி கரையில போய் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா அங்கதான் வெளியூருக்கு போற பஸ் எல்லாம் அந்த பாதையில தான் போகும். மதுரையில இருந்து திருச்சிக்கும், திருச்சியில இருந்து மதுரைக்கு போகக்கூடிய எல்லா பஸ்ஸும் அந்த பாதையில தான் போகும் வரும். அப்படிங்கிறதுனால இவர் போய் அங்க உட்காந்துருக்காரு. எந்த பிளானுமே கிடையாது, எங்க போறோங்கிறது தெரியாது. என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, எந்த பஸ் முதல்ல வருதோ அதில் ஏறிடுறது அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு சினிமா மாதிரி தான், எந்த பஸ் வருதோ அதில் ஏறி போயிடுறது, என்ன நடக்கணும் நடக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அப்படி அவர் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது வீட்டில் உங்க அப்பா அம்மா தேடுவாங்களே அப்படின்னு ஒரு பயம், கவலை, இது எல்லாமே அவருக்கு ரொம்ப ரொம்ப வந்திருக்குது. கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது. ரொம்ப சின்ன வயசுலயே நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம பிரிஞ்சு போறோமே, போலாமா, திரும்பி வீட்டுக்கே போயிடலாமா, இப்படிலாம் கண்ணதாசனுக்கு அவருடைய மனசுல பயங்கரமான குழப்பம். ஆனா திரும்பி போனோம்னா ஒருத்தர் கூட நம்மளை மதிக்க மாட்டாங்களே, குடும்பத்துக்கு நம்ம பாரமாவும் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணப்பதான் மதுரை பாதையில ஒரு பஸ் வர்றதை பார்த்திருக்கிறார் கண்ணதாசன். இப்படி நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சிருக்குது. கையை நீட்டி பஸ்ஸை நிறுத்தி இருக்கிறாரு. முன் சீட்ல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. பஸ்ஸு புறப்படுறப்பதான் அந்த கிராமத்து பாதை, அந்த ஊரெல்லாம் அப்படியே பார்த்து கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது. கண்ணதாசன் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வரலனாலும் உங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப பயந்துருவாங்களாம். ஊரே அறிக்கை நூலை எடுத்துட்டு தேடுவாங்களாம். அவங்க அப்பா வந்து ரொம்ப ரொம்ப பாசமா இருப்பாராம். கண்ணதாசனுக்கு பிடிச்ச நான்வெஜ் உணவுகளை ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாராம் கண்ணதாசன் கொடுக்கறதுக்கு. இதெல்லாம் நினைச்சு பார்த்த கண்ணதாசன் வந்து பஸ்ஸை விட்டு நம்ம குதிச்சிடலாமா, நம்ம வெளியூருக்கு போகக்கூடாது, அப்பா அம்மா பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்லாம் அவருக்கு மனசுல தோணி இருக்குது. சரி, நம்ம வந்தது வந்துட்டோம், நம்ம வந்து நம்ம மனசை திடப்படுத்திக்கிட்டு திருச்சிக்கு போய் எங்கேயாவது நல்ல வேலையா தேடிட்டு நம்ம குடும்பத்துக்கு கை நிறைய பணம் அனுப்பணும் அப்படின்னு முடிவு கட்டியிருக்கிறாரு. அந்த முடிவை அவர் கற்பனை பண்ணிக்கிட்ட உடனேயே அவர் மனதுல ஒரு உற்சாகம் பொங்க ஆரம்பிச்சிருக்குது. நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய பணம் வந்துருச்சு, அந்த பணத்தை கட்டுக்கட்டா ஊருக்கு அனுப்புகிறோம். அதை வாங்கின அப்பா அம்மா ஊர் ஃபுல்லாக அதெல்லாம் காட்டி மற்றவங்களாம் சொல்லி அப்படியே பெருமைப்பட்டுக்கிறாங்க. இந்த கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது கண்ணதாசனுக்கு மனசுல வந்து நம்ம ஊருக்குள்ள இறங்கக்கூடாது, நம்ம திருச்சிக்கு போகணும் அப்படின்னு அவர் மனசுல ஒரு உறுதி வந்துருச்சு. இப்போ பஸ்ஸு புதுக்கோட்டையில போய் நிற்கிது. kannadasan இறங்குறாரு. ஒரு காஃபி ஷாப்பை போய் காஃபி ஆர்டர் பண்ணி முத முறையாக இவர் இப்போதான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாரு. இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி பழக்கமே எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன வயசு இல்லையா அவரு. அப்படி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கு பணம் எடுத்து கொடுக்கும்போது இவரே சம்பாதிச்சு பணம் கொடுத்த அந்த திருப்தி ஏற்பட்டுச்சுன்னு kannadasan வந்து சொல்றாரு. மறுபடி அந்த பஸ்ல ஏறி புறப்பட்டிருக்கிறாரு. இப்ப திருச்சிக்கு, அதாவது திருச்சியில போயிட்டு பஸ் நின்ன உடனே அந்த பஸ் டிப்போல இறங்கி இவர் பெட்டி எடுத்துட்டு அப்படி நடக்கும்போது தான் அந்த ஊரே பரபரன்னு இருந்திருக்குது. அந்த நகரத்தை பார்த்தபோது முதல் முறையா ஒரு சிட்டியை பார்க்கும்போது நம்ம கிராமத்தை காட்டிலும் இந்த நகரம் எவ்வளவு பெருசு இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்குது. பெட்டியை கீழே வச்சுட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சட்டையோட காலரை கொஞ்சம் அப்படியே தூக்கி விட்டாராம். ஏன்னா நகரத்துல இருக்கிற எல்லாருமே அப்படிதான் ஸ்டைலா போயிருக்கிறாங்க. அவங்கள மாதிரியே இவரும் பண்ணிட்டு ஒரு காலில் பார்த்தா ஒரு பழைய பூட்ஸ் ஒன்று போட்டிருக்கிறாரு. சிட்டியில இருக்கிற நிறைய பேர் பூட்ஸ் போட்டிருக்கிறதுனால நம்மளும் ஒரு சிட்டி ஒரு பையன் மாதிரியே மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு அவங்க நடக்கிற மாதிரியே அந்த கெத்தா ஸ்டைலா நடக்க ஆரம்பிச்சிருக்காரு kannadasan. இப்போ kannadasan திருச்சியில ஜாபர் ஷா தெருவில் இருக்கிற ஒரே ஒருத்தரை மட்டும்தான் கண்ணதாசனுக்கு தெரியும். அதாவது அவ்வளோ பெரிய திருச்சியிலேயே லட்சக்கணக்கான பேர் இருக்கிற அந்த ஊர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் தெரியும். அவரையும் நேர்ல பார்த்து பழகுனதெல்லாம் இல்லை. 2 மாசத்துக்கு முன்னாடி kannadasan ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அந்த கதையை இந்த திருச்சி ஜாபர் ஷா தெருவில் இருக்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. அந்த பத்திரிகை ஆசிரியர் அதை கொஞ்சம் திருத்தம் செஞ்சு அவருடைய பத்திரிகையில பிரசுரமும் பண்ணிட்டாராம். அதனால அவரை தெரியும், அவ்வளவுதான் அந்த ரிலேஷன்ஷிப்பு. அவர் வீட்டுக்கு போய் நான் தான் kannadasan அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் ரொம்ப சந்தோஷத்தோட வாப்பா அப்படின்னு வரவேற்று சாப்பாடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறாரு kannadasan. சாப்பிட சொன்ன உடனே சாப்பிட்டாராம். ஏன்னா தன்னுடைய கையில இருந்தே ஒரு 8 அணா தான். அதனால அடுத்த சாப்பாடு எப்ப கிடைக்கும்னு தெரியாது, அதனால நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு திருப்தியா சாப்பிட்டு இருக்கிறார். இந்த சாப்பாடு போட்டவர் ஒரு பார்ப்பனர். இந்த பார்ப்பனர் எப்படின்னா எல்லாரும் சமத்துவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்ப்பனர். அவங்க அம்மா வந்து ரொம்ப அன்பான ஒரு அம்மா, அவங்க ஒய்ஃபும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல பதிவு பண்ணிருக்கிறார் kannadasan. இப்ப சாப்பிட்ட உடனே என்ன விஷயமா திருச்சிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பதான் kannadasan சொல்லியிருக்காரு, நான் ஒரு பெரிய எழுத்தாளரா ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி உலகத்துக்கு என்னை நிரூபிக்கணும் அப்படின்னு தான் நான் திருச்சிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் 2 சிபாரிசு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு. ஒன்று வந்து வானொலி நிலையத்துக்கு, இன்னொன்று பத்திரிகை ஆஃபீஸுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி 2 சிபாரிசு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு kannadasan திருச்சியில் இருக்கிற எல்லா வானொலி நிலையம், எல்லா பத்திரிகை ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனா இந்த லெட்டரை யாருமே கண்டுக்கவே இல்லை. இவரை பார்த்த உடனே நீ எல்லாம் கதை எழுத போறியா, அடப்போப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே உதாசீனப்படுத்திருக்காங்க.
ஒரே ஒருத்தர் மட்டும் கதை எழுதுறதெல்லாம் சரிதான், அதுலேயே வாழ்க்கையெல்லாம் நடத்துறது ரொம்ப கஷ்டம்பா, அது தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டம், கதை என்ன எழுதி கொடு, நான் வந்து பிரசுரிக்கிறேன், ஆனா காசெல்லாம் கேட்காத, கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கண்ணதாசன் அவர்களுக்கு என்ன நினப்புனா, கதை பிரசுரமானா போதுமே அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்திருக்குது. ஆனா யாராவது நமக்கு இலவசமா சாப்பாடு போட்டா, சாப்பாடு போட ஒத்துக்கிட்டா நம்ம இலவசமா கதை எழுதி கொடுக்கலாம். ஆனா இந்த கதையை வித்து தானே நம்ம சாப்பிடணும், அதனால இதை ஏத்துக்க முடியாத ஒத்துக்க முடியாத சூழல்ல இருந்திருக்காரு கண்ணதாசன். இப்போ அந்த ஃபுல் டே சுத்தி பார்த்துட்டு நைட்டை திரும்ப அந்த பார்ப்பனர் நண்பர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய நிலைமை ரொம்ப மோசம், ஏன்னா நானே உன்னை வச்சு பராமரிச்சிருவேன் அப்படின்னு அவருடைய உண்மையான நிலைமையை சொன்ன உடனே என்னுடைய பெட்டியை மட்டும் இங்கே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை மட்டும் வச்சுட்டு வெளியில போயிருக்கிறாரு கண்ணதாசன். அங்க போய் அங்க இருக்கிற ஒரு பூங்காவில் போய் உட்கார்ந்து இருந்திருக்கிறார் கண்ணதாசன். அவருக்கு மனசெல்லாம் ரொம்ப கவலை, பயம் அவரை துரத்த ஆரம்பிச்சிருக்குது. நம்ம 8வது வரைக்கும் படிச்சிருக்கோம், இது எழுத்தாளர் ஆகிறதுக்கு போதுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. நமக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம ஒரு பெரிய ரைட்டர் ஆவோம் அப்படின்னு. ரைட்டர் ஆகணும்னா படிப்பு தகுதியே கிடையாது, நம்மளால முடியும் அப்படின்னு கண்ணதாசனுக்கு ரொம்ப பயங்கரமான நம்பிக்கை இருந்திருக்குது. நம்ம சிந்தனையை ஒழுங்கா செயல்படுத்துறது தானே மொழி, நமக்கு நல்ல மொழி வாய்ச்சிருக்கு, அதனால நம்ம நல்ல எழுத்தாளர் ஆயிடலாம் அப்படின்னு இவருக்கு நம்பிக்கை ரொம்ப உறுதியாயிருக்குது. அதனால இனிமே திருச்சி நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார் கண்ணதாசன். ஏன்னா அந்த திருச்சியில கருணை உள்ளவங்க யாருமே கிடையாது அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாராம். முடிவு பண்ணிட்டு அடுத்த நாளே சென்னைக்கு ரயில் ஏறி இருக்கிறார் கண்ணதாசன். அதுவும் எப்படி தெரியுமா, டிக்கெட் இல்லாம ரயில்ல பிரயாணம் செய்யறது தப்புதான்னு எனக்கு தெரியும், ஆனா என்ன பண்றது, என்கிட்ட தான் பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ரயில்ல ஏறி உட்கார்ந்து கொண்டாரா கண்ணதாசன். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்ல போய் ட்ரெயின் நிற்கும் போதும் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குமா கண்ணதாசனுக்கு. ஏன்னா டிக்கெட் பரிசோதனை பண்றவர் வந்து இவரை பிடிச்சிடுவாரோ அப்படின்னு ரொம்ப பதட்டமா இருக்குமா. அப்படியே நடுங்க ஆரம்பிச்சாராம். நல்ல காலம் சென்னை எக்மோர் வர்ற வரைக்கும் யாருமே ஒரு பரிசோதனை பண்ணலை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் இவருடைய வனவாசத்துல. எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, டிக்கெட் பரிசோதகர்கள்லாம்னு எழுதியிருக்கிறாரு. யாரும் பணம் இல்லாதவங்க அவங்க தொல்லை பண்றதே இல்லை அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. எக்மோர்ல இறங்கிட்டாரு. இப்ப வெளியே போறது எப்படி, அங்க வந்து டிக்கெட் பரிசோதகர் நின்று பரிசோதனை பண்ண நம்ம மாட்டிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அந்த பரிசோதகரும் போனதுக்கு அப்புறம் ரொம்ப லேட்டா அங்கேருந்து வெளில போயிருக்கிறாரு கண்ணதாசன். இப்போ வெளில போய் சென்னையை பார்த்தா சென்னை அப்படியே ஒரு பரபரப்பான ஒரு சிட்டியா இருந்திருக்குது. பிராட்வே வந்திருக்கிறாரு. அங்க அவர் நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு சிறப்பாக நடந்துட்டு இருந்த ஒரு பத்திரிகையை கேள்விப்பட்டு அங்க போய் பத்திரிகை ஆஃபீஸ்ல போய் தான் தன்னோட நெஞ்செல்லாம் படபடக்க அந்த 80 பக்க நோட்டு புத்தகத்தை கொடுத்து நான் கதை எழுதியிருக்கேன், என்னோட கதையை உங்க பத்திரிகையில போடணும்னு சொன்னப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு ஏன்பா உனக்கு இந்த வேலை, நீ எல்லாம் கதை எழுத முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்ல, அந்த சம்பவம் நடந்தது இந்த சென்னையில தான். அவர் சிரிச்சது ரொம்ப காலம் வரைக்கும் கண்ணதாசன் அவர்களுக்கு தன்னுடைய நெஞ்சிலே இருந்ததா அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. கடைசி வரைக்கும் அந்த சிரிப்பை மறக்கவே முடியலன்னு சொல்லியிருக்கிறார். திருச்சி தான் இப்படி அப்படின்னா சென்னையில உள்ளவங்களும் அப்படித்தானா அப்படின்னு அழுகிற சூழலுக்கே ஆயிட்டாராம் கண்ணதாசன் அவர்கள். தொடர்ச்சியா 2 நாளா பட்டினி கிடந்ததுல அவ்வளவு பசி, ரொம்ப தூரம் நடந்ததுல காலில் கடுமையான வலி, மூளெல்லாம் அப்படியே கிறுகிறுத்து போயிருக்குது கண்ணதாசனுக்கு. இவர் எழுத்தாளன் ஆகணும்னு ஆசைப்பட்டு வந்த இவருக்கு அந்த ஆசையெல்லாம் மறைஞ்சு போய் எப்படியாவது உயிர் பிழைச்சா போதுங்கிற எண்ணத்துக்கு வந்திருக்கிறாரு கண்ணதாசன் அவர்கள். சென்னையில அவருக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாரு. கதவை திறந்த உடனே அவர் கேட்ட முதல் கேள்வி, எதுக்கு இங்க வந்த அப்படின்னு. கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப தூரம் நடந்து பசியிலையும் களைப்புலையும் போனவர் இந்த கேள்வியை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை சாப்பாடாவது போற்ற மாட்டாரா அப்படின்னு அவருடைய கண்கள்லாம் அந்த பசியோட பார்த்துருக்கிறாரு. ஆனா ஒரு கதவை மூடிட்டு இனிமே இங்க வராத அப்படின்னு சொல்லி கதவை வேகமா சாத்தி இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே கண்ணதாசனுக்கு அப்படியே அழுகையும் படபடப்பும் நெஞ்செல்லாம் அடைச்சிருக்குது. அந்த பசியோட போகும்போது தான் கண்ணதாசனுடைய தோல்ல ஒரு கை விழுந்திருக்குது. யாருன்னு பார்த்தா இவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர். என்ன இங்கே அப்படின்னா, நான் வேலை தேடி வந்தேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்ல, பாப்பா காபி சாப்பிடலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போயிருக்காரு. கண்ணதாசன் கண்ணில் இருந்த பசியை உணர்ந்தவரா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஹோட்டல் அழைச்சிட்டு போயிட்டு அவருக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு. சாப்பாடு வாங்கி கொடுத்து அதை வேணான்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு, ஏன்னா அவர் கையில சுத்தமாக பணம் இல்லை, நல்லா சாப்பிட்டு இருக்காரு கண்ணதாசன் அவர்கள். அதுக்கப்புறம் அவரும் போக அப்பதான் கண்ணதாசன் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, வரட்டும் வரட்டும், நாமளும் ஒரு நாளைக்கு இந்த வாழ்க்கையை வாழ தான் போறோம், இந்த வாழ்க்கையில நம்ம உயர போகிறோம், அப்ப இந்த பணக்காரங்களை பார்ப்போம் ஒரு கை அப்படின்னு எண்ணி இருந்திருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். இந்த சூழல் பிற்காலத்துல சினிமா பாட்டுல உச்சத்தை தொட்ட போது, தமிழ் சினிமாவோட உச்சத்துல இருந்த போது அவருக்கு ஒரு சினிமாவுல இந்த சூழலை எழுத வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த அனுபவத்தை ஒரு பாடலா மாத்திருக்காரு நான் நினைக்கிறேன். அந்த பாடல் தான் அந்தமான் காதலிங்கிற படம். 1978 வெளிவந்த படம். இந்த படத்தோட ஒரு சூழலுக்கு தான் பணம் என்னடா பணம் அப்படிங்கிற அந்த பாடல்.
பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்.
கவியரசர் கண்ணதாசன் இந்த தமிழ் சமூகத்தோட ஒரு அடையாளம். இன்னைக்கு வரைக்கும் தமிழர்கள்லாம் இவர் எங்க கண்ணதாசன், எங்க மொழியோடைய பெரும் புலவர் அப்படின்னு நம்ம சொல்லி பெருமைப்பட்டிருக்கிறோம்ல, அந்த எழுத்தாளன் ஒரு அவ்வளோ பெரிய மாபெரும் படைப்பாளி. அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சது இப்படித்தான். இன்னும் தொடருவோம். அவருடைய வாழ்க்கையை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அவருடைய வாழ்க்கையோடைய அனுபவத்திலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம், அவர் கடந்து வந்த பாதைன்னு நிறைய இருக்குது. அவருடைய சுயசரிதையிலிருந்து இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடருவோம். நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.